உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை அடிக்கிற இந்த காட்சி திருநெல்வேலியில நடந்திருக்கு. எல்லா கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சாங்க. கல் குவாரியில அப்படி என்ன கொள்ளை நடக்குதுன்னு கேட்கலாம். திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தா டாமின் வருமானம் இருபதாயிரம் கோடியா அதிகரிக்கும்னு தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த பணம் திமுக ஆட்சிக்கு வந்ததும் அரசு கஜானாவுக்கு வரலங்கிறது குற்றச்சாட்டு. அப்போ நெல்லையில எத்தனாயிரம் கோடி நடமாடும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். அமைச்சர் துரைமுருகன் வீட்டுல ரைடு விட்டாங்க. அமைச்சர் ரகுபதி மீது புகார் சொன்னாங்க. ஆனாலும் திருந்தாத திமுக ஆட்சியில நெல்லையில மட்டும் சுமார் எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல கனிம வள கொள்ளையில ஈடுபட்டதா புகார் வந்துச்சு. திமுக திமுக கூட்டணியில இருக்க கட்சிகளும் ஆதரவா இருக்கிறதுனால கல்குவாரி கனிம வள கொள்ளை அதிகமா நடக்குதுன்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. குறிப்பா சபாநாயகர் அப்பாவு தொகுதியில காங்கிரஸ் எம்பி ஞான திரவியம், திமுக மாவட்ட செயலாளர் கிரகாம்பல் அவங்கள குறிவச்சுதான் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கல்குவாரி விதிமீறல்களை சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் தருவை கிராமம் அடைமிதைப்பான்குளம் கல்குவாரியில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி மிகப்பெரிய கல்குவாரி விபத்து நடந்துச்சு. அந்த குவாரியை நடத்திட்டு இருந்தவர் சேம்பர் செல்வராஜ், திமுக கூட்டணியில இருக்கும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அந்த சம்பவத்துக்கு அப்புறமா திருநெல்வேலி மாவட்டத்துல இயங்கிட்டு இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகளை எல்லாம் ஆய்வு செஞ்சு விதிமீறல் நடந்திருக்குன்னு அபராதம் போட்டாங்க. ஆனாலும் அரசியல்வாதிகளுடைய துணையோட புதுசா அறுபது குவாரிகளை அதே மாவட்டத்துல திறக்கும் முயற்சிகள் நடந்துச்சு. திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதியில இருக்கன்துறை பகுதி ரெண்டு, உதயத்தூர், பரமேஸ்வரபுரம் கிராமங்கள்ல குவல் குவாரி மற்றும் கிரஷர் அமைக்க எதிர்ப்பு வந்துச்சு. சிதம்பராபுரம் ஊராட்சி ஆத்துக்குறிச்சி கிராமத்துல குவாரி அமைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இருக்கன்துறை, ஊரல் வாய்மொழி, சூச்சிக்குளம், பொன்னார்குளம், சங்கநேரி உள்ளிட்ட பத்து இருபது கிராம மக்கள் சபாநாயகர் அப்பாவுவை கண்டிச்சு போராட்டம் நடத்தினாங்க. அதிகபட்சமா ஐம்பத்தஞ்சு மீட்டர் ஆழத்துக்கு கனிம வளங்களை அள்ளுவதற்கு அனுமதி கொடுப்பாங்க. ஐம்பத்தஞ்சு மீட்டரில் பத்து லட்சம் கியூபிக் மீட்டர் வரை கனிம வளங்களை அள்ளிக்கொள்ளலாம். அதுக்கு மேல அள்ளுற கனிம வளங்களை நாம திருட்டுன்னு சொல்றோம். ஆளுங்கட்சியான திமுக விதிமுறைன்னு அபராதம் போடுறாங்க. பொதுவா கல்குவாரிகள் அந்த பகுதியில வாட்டர் டேபிள்னு அழைக்கப்படும் நிலத்தடி நீர் எவ்வளவு ஆழத்துல இருக்குதோ அதை விட அஞ்சு அடி குறைவான ஆழத்துல தான் பாறையை வெட்டி எடுக்கணும். அதுதான் விதி. நிலத்தடி நீர் அறுபது அடியில இருந்தா ஐம்பத்தஞ்சு அடி ஆழம் வரை தான் கல்குவாரிகள் செயல்பட முடியும். இவ்வளவு ஏன், விவசாய கிணறுகளே எண்பது அடி முதல் நூறு அடி ஆழம் வரைக்கும் தான் இருக்குது. ஆனா விதிகளை மீறும் ராட்சச குவாரிகள் இருநூறு அடி முன்னூறு அடி ஆழத்துக்கு பூமியை தோண்டி சூறையாடுறாங்க. நூத்தி அறுபத்தி நாலு அடிக்கு அனுமதி வாங்கிட்டு முன்னூத்தி ஐம்பது அடி ஆழம் தோன்றாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு.
சபாநாயகர் அப்பாவு தொகுதியில இருக்கன்துறை பகுதியில குவாரியில இருந்து எண்பது மீட்டர் தூரத்துல அனுமன் நதி இருக்கு. ஆனா விதிப்படி நதிக்கரையில இருந்து இருநூறு மீட்டருக்கு அப்பால் தான் குவாரிகளை அமைக்க முடியும். ஐநூறு மீட்டர் தொலைவுல நீர்நிலைகள் இருக்கக்கூடாது. விவசாயம் நடந்தா கல்குவாரிகள் செயல்பட முடியாதுன்னு திமுக ஆட்சியில பேச்சிப்பாறை அணையில இருந்து குளங்களுக்கு தண்ணீர் திறந்து விடுறதையே நிறுத்திட்டாங்க. பல இடத்துல தண்ணீர் அளவை குறைச்சிட்டாங்க. மிகவும் ஆபத்தான பேரிடர் பாதுகாப்பு பகுதின்னு அறிவிக்கப்பட்ட கூடன்குளம் அணு உலையில இருந்து அஞ்சு முதல் பத்து கிலோமீட்டர் தூரத்துல குவாரிகள் அமைச்சிருக்காங்க. காற்றாலை மின் கோபுரங்கள் பக்கத்துல வெடி வெடிக்கும் குவாரிகள் இருக்கு. விவசாய நிலங்கள் பக்கத்துல இருக்கு. கிராமங்கள், பொது போக்குவரத்து பாதைகள் எல்லாமே பக்கத்துல இருக்கு. சிறு சுரங்க கனிமங்கள் துறைக்கு அமைச்சரா இருந்த துரைமுருகன் காலத்தை விட இப்போ அமைச்சரா இருக்கும் ரகுபதி காலத்துல கல்குவாரி முறைகேடு அதிகமா நடக்குது. கோடிக்கணக்கான ரூபாய் நடமாடும் கனிமங்கள் கேரளாவுக்கு ஏற்றுமதி ஆகுதுன்னு புகார் மேல புகார் சொல்றாங்க. டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு வசூல் பண்ண கதையா கல்குவாரியில இருந்து கேரளாவுக்கு கனிமங்களை கடத்தும் ஒவ்வொரு லாரிக்கும் இவ்வளவு ரூபான்னு கமிஷன் வேற தனியா அடிக்கிறாங்களாம். கொள்ளையோ கொள்ள விஞ்ஞானபூர்வ கொள்ளைன்னு சொல்லி சொல்லி வேதனைப்படுறாங்க நெல்லை மக்கள். இதே மாதிரி அப்டேட்டடான நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.